हम सब इकट्ठा होना एक बहुत बड़ी खुशी की बात है।
எல்லாரும் இணைவது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரும்.
मरे हुए लोग इकट्ठा होने से ही बहुत खुशी होता है वहां पे।
ஆம்.
மரித்தவர்கள், செத்தவர்களாய் இருக்கிறவர்கள் ஒன்று கூடும் போதே அந்த இடத்தில் பெரிய மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆத்மாவில் மரித்தவர்கள், செத்தவர்கள்னா செத்தவங்க இல்ல, ம், आत्मा में मरे हुए लोग इकट्ठा होने से ही वहां पे आनंद होता है।
ஆத்துமாவில் மரித்தவர்கள் ஒரு இடத்திலே ஒன்று கூடும் பொழுதே சந்தோஷம் இருக்கு.
आत्मा में जिलाए गए लोग अगर एक जगह में इकट्ठा होते हैं तो उससे भी कई गुना अधिक खुशी, आनंद और महान सामर्थ्य वहां पे प्रकट होता है।
ஆனால் ஆத்துமாவில் உயிர் எழு உயிர்த்தெழுந்தவர்கள் ஒரு இடத்துல நீங்க சேரும் பொழுது அது வந்து அந்த சந்தோஷம் மிகவும் வல்லமையுடையதாகவும் மகிமையுடையதாகவும் இருக்கும்.
सो इसीलिए पौलुस जो है हमेशा इकट्ठा होना ये एक बहुत ही है ना इम्पोर्टेंट चीज है करके पौलुस बात करता है।
ஆஹ் கூடி வருதலை குறித்து பவுல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாரு அதற்கு.
हम्म।
ஆஹ்
हम क्यों इकट्ठा होते हैं, हम जान के इकट्ठा होना भी जरूरी है।
நம்ம ஏன் கூடி வருகிறோம் என்கிறதை அறிவது மிகவும் அவசியம்.
हम इकट्ठा होते हैं वही सबसे बड़ी बात है।
நம்ம கூடி வர்றதே ரொம்ப பெரிய விஷயம்.
हम्म, हम सब इकट्ठा होते हैं ना, वो बड़ी बात है।
நாம் கூடி வருவது அது மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரியம்.
हम कहाँ इकट्ठा होते हैं वो बड़ा इश्यू नहीं, वो बड़ा मैटर नहीं है।
நம்ம எங்க கூடி வர்றோம்ன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது.
और हम सब इकट्ठा हो रहे हैं ना, जीवित लोग, जीवन पाए हुए लोग, जिलाए गए लोग इकट्ठा होते हैं ना, there is power.
உயிரடைந்த இருதயம் பெற்றவர்கள், ஆத்துமாவிலே விழிப்புணர்வு அடைந்தவர்கள் ஒரு இடத்திலே எ- எ- கூடி வருவது அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
मगर आज लोग क्या क्यों इकट्ठा होते हैं संडे?
ஆஹ் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஏன் ஜனங்க கூடி வர்றாங்க ஒரு இடத்துல?
क्योंकि वहां पे चर्च नाम की जगह बनाया गया है, वो जगह के कारण लोग इकट्ठा होते हैं।
ஒரு இடத்துல சர்ச்சுன்ற பேர்ல ஒன்ன கட்டி வச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாக ஜனங்க அங்க கூடி வராங்க.
दोनों में बहुत बड़ा अंतर है।
ரெண்டுத்துலயும் ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது.
वो जगह चर्च है, इसलिए मैं भी वहां पे जाके भाग लेना चाहिए, वो जगह में मैं भी इकट्ठा होना है करके जाके भाग ले रहे हैं तो उसमें कोई फायदा नहीं है।
அது
वहां पे जाना किसी काम की नहीं है, एक रुपए की फायदा नहीं है वहां पे।
நீங்க வந்து அது சர்ச்சுன்ற பேர்ல கட்டியிருக்கிறதுனால நான் அங்க போறேன் அப்படின்ற ஒரு அறிவோட நீங்க போனீங்கன்னா அது வந்து ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இருக்காது. அது வேஸ்ட். அந்த டைம் வேஸ்ட், போற காரியம் வேஸ்ட்.
हम्म हम्म। अगर आप इस सोच से जा रहे हैं, हम जो इकट्ठा हो रहे हैं ना, हम इंपॉर्टेंट है क्योंकि हम जीवित लोग हैं, हम वहां पे इकट्ठा हो रहे हैं।
நீங்க நீங்க நான் தான் உயிர் உள்ளவள், நான் தான் உயிர் அடைந்திருக்கிறேன், நான் தான் போய் நாங்க இப்ப உயிர் அடைந்தவர்கள்லாம் இணைந்து கூடுகிற கூட்டம் அப்படின்னு நீங்க அந்த அறிவுல போனீங்கன்னா
That's powerful.
அது வந்து வல்லமை நிறைந்தது, வல்லமை உடையது.
बट क्या करें, बहुत ही दुख की बात यह है, आज लोग पहले मैंने जो बताया उसी सोच के साथ ही जा रहे हैं। वो जगह चर्च है इसलिए मैं संडे वहां पे जाना है।
ரொம்ப துக்கமான காரியம் என்னன்னா, அந்த பில்டிங் தான் சர்ச்சு, அதனால நாம போறோம் அப்படின்ற அறிவுல தான் போறாங்க நிறைய பேர்.
But you have to go there because you are the church.
நீங்க போகணும், ஏன்னா நீங்க தான் சபை.
I am the church.
நான் தான் ஆலயம், நான் தான் சபை.
I am alive in Christ.
நான் வந்து கிறிஸ்துவுக்குள் நான் உயிர் பெற்றிருக்கிறேன்.
So जीवित लोग सब इकट्ठा हो रहे हैं, एक जगह में इकट्ठा हो रहे हैं। So that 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 becomes powerful.
உயிர்
That that congregation is powerful.
ஆத்துமாவில் உயிரடைந்த கூடுகை, அந்த கூட்டம் என்பது அது மிகவும் வல்லமை உள்ளது, அது மகிமை நிறைந்ததாக இருக்கும்.
बाइबल में आप अगर मैं आपको एक बात बता सकता हूं, परमेश्वर एक जगह में है ही नहीं है। परमेश्वर एक जगह में है ही नहीं है, ऐसे एक जगह है।
அந்- ஆ, வந்து ஆண்டவர் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாரு, இருக்கவும் விரும்பவும் மாட்டாரு. அப்படி ஒரு இடம் இருக்கு. அத நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
हम्म। परमेश्वर आपके घर के हॉल में भी है,
ஆ, ஆண்டவர் வந்து உங்க வீட்டு ஹால்ல இருக்கிறாரு,
परमेश्वर आपके बेडरूम में है, परमेश्वर आपके घर के सारे जगह में है, आप कहीं पे भी बुलाओ वो है।
உங்க பெட்ரூம்ல இருக்கிறாரு. நீங்க வந்து எங்க வேணாலும் கூப்பிடுங்க, உங்க வீட்டுல உங்க எங்க வேணாலும் நீங்க கூப்பிடுங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிறார்.
बट वो है ना, एक जगह में खाली वो कभी भी नहीं रहता, वो जगह के अंदर आता भी नहीं है। ऐसा एक जगह है जिसमें वो वो खुद कह रहा है वो मैं नहीं रहूंगा उस जगह पे।
நான் இந்த இடத்துல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு அவரே ஒன்னு சொல்றார். அது எந்த இடம்?
हम्म पढ़े अभी
அதை படிப்போம்.
पहला, सॉरी, हम्म हम्म
அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
प्रेरितों के काम अध्याय सेवनटीन वचन चौबीस पढ़े।
உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
हम्म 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 हम्म।
हिंदी में पढ़ना।
हिंदी में पढ़े इस वचन को, प्रेरितों के काम अध्याय सत्रह वचन चौबीस, सत्रह चौबीस।
சிஸ்டர் நீரு. ஆ செவன் ஆ எஸ்.
हम्म वो नहीं रहता, सिर्फ एक ही जगह में है।
அவர் ஒரே ஒரு இடத்துலதான் வாசம் பண்ணவே மாட்டார்.
<laughs> मैं नहीं रहूंगा उस जगह में।
அவர் சொ- வா- வாசம் பண்ணுகிறது இல்லை என்று போடப்பட்டு.
हाँ? वो सिर्फ एक जगह है। वो जिस जगह को आपने बनाया कि यही जगह में परमेश्वर है, ये मंदिर है या ये चर्च है, मतलब मैं ये नहीं कह रहा हूं, आपके एटीट्यूड चेंज होना है। आप बिल्डिंग बना सकते हैं, but your attitude should be correct.
நீங்க வந்து எதை வந்து இந்த சர்ச்சில தான் அவர் வாசமா இருக்கிறாரு, இந்த கோவில்ல தான் இருக்கிறாருன்ற உங்களுடைய ஆட்டிடியூட்டை நீங்க சேஞ்ச் பண்ணுங்க.
क्योंकि परमेश्वर ये साफ साफ कह रहा है, जिस जगह में मैं रहूंगा करके, ये जगह में मैं रहूंगा करके तुमने एक जगह को बनाया तो मैं वहां नहीं रहूंगा।
நான் இதுலதான் அவர் இருப்பாருன்னு நினைச்சு நீ உன்னை கட்டுறல்ல, அங்க நான் இருக்க மாட்டேன்.
सो वो कहाँ रहता है?
அவர் எங்க வாசம் பண்ணுகிறார்?
आपका मन से बड़ा मंदिर कहीं नहीं है दुनिया में।
உங்களுடைய மனதை விட வேற பெரிய இடம் எங்கேயுமே இல்ல, கோயில் எங்கேயுமே இல்ல.
कोई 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 है। हम्म, आपका मन ही मंदिर है।
உங்க மனசுதான் மந்திரா கோயிலா இருக்கு.
आपका मन की मंदिर में परमेश्वर को देखने जो बंदा देख रहा है वही असली में परमेश्वर को जान गया।
தன்னுடைய மனதை அந்த தன்னுடைய மனதின் கோயில யாரெல்லாம் பாக்குறாங்களோ அததான் அங்கதான் அவர் வாசம் பண்ணுகிறார்.
மனதென்னும் கோயிலில்,
அதை அறிந்தவர்கள்.
मन का मंदिर में परमेश्वर को देखने वाले लोग गॉड को देख लिया।
மனதின் அந்த ஆலயத்தை யார பார்த்தாங்களோ அவங்க தேவனை பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம்.
तो उस मंदिर के अंदर आप जाना है और उस मंदिर के अंदर ही वो भी रहता है, आपको बुला रहा है वहां पे, come and meet me here because I am in you, your heart is my temple.
அந்த- அந்த மன இந்த மனதின் ஆலயத்துக்கு நீங்க போகணும். மனதின் ஆலயத்திற்குள் தேவன் உங்களை அழைக்கிறார். நீங்க வா, அப்- நாம் இணைவர் அனைவர் இருவரும் ஐக்கியப்படுவோம் என்று அவர் அழைக்கிறார் உங்களை.
बट हम इस पृथ्वी की मंदिरों में भाग रहे हैं।
நம்ம வந்து ஆனா இந்த கட்டடத்துல கட்டப்பட்டிருக்கிற இந்த சபைக்கு ஓடி ஓடுறதுல மும்முரமா இருக்கோம்.
इस जगह में लोग क्यों भाग रहे हैं?
ஏன் இந்த கட்டடத்தை நோக்கி ஜனங்க போறாங்க?
क्योंकि लोगों को शुरू से ही यही आदत दिया गया है, क्या जगह में कुछ कुछ जगह में भगवान रहता है, परमेश्वर रहता है। सो लोगों को जगह को ही मंदिर बना बना के आदत पड़ गया।
ஆரம் ஜனங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து ஒரு பழக்கமாகிவிட்டது. இந்த கட்டடம், இந்த கட்டடத்தில் அவர் வ- தேவன் வாசம் பண்ணுகிறார் என்கிற பழத்தை கொடுத்ததுனால அவங்க அதையே நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி அதுதான் அதுக்குள்ளதான் தேவன் வாசமாய் இருக்கிறார் என்று நினைத்து அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
But I am telling you one truth,
நான் ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
जो बंदा आत्मा में दूसरे आदम के द्वारा जिलाया गया है,
ஒரு ஒரு மனிதன் இரண்டாம் ஆதாமின் மூலமாக ஆத்துமாவிலே உயிர் பெறுகிறானோ, உயிரடைகிறானோ,
वो बंदा एक चीज को अच्छी तरह से जानेगा,
அ- அந்த மனிதன் ஒரு காரியத்தை நன்றாக அறிந்திருப்பான்.
मैं ही मंदिर हूं,
நான் தான் ஆலயம்,
मैं ही मंदिर हूं, मैं जहां कहीं भी जा रहा हूं
நான் தான் ஆலயம். நான் எங்கெல்லாம் போறேனோ
वहां सब मंदिर जा रहा है।
அங்க வந்து அங்க ஆலயம் போகிறது.
और जहां हम जो जीवित लोग दूसरे आदम के अंदर जो लोग जिलाए गए, हम जहां इकट्ठा हो रहे हैं वो जगह में कलीसिया इकट्ठा हो रहा है।
எ- எ- எங்கெல்லாம் இரண்டாம் ஆதாமின் மூலமாக ஆத்துமாவிலே உயிர் பெற்று விழிப்புணர்வு அடைந்தவர்கள் செல்கிறார்களோ, கூடுகிறார்களோ, அங்கெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்தை சபை கூடுக வருகிறது.
सभी कितने लोगों को बातें समझ आ रहा है अच्छा से?
எத்தனை பேரு இதை விளங்க முடியுது, புரிய முடியுது?
अभी तक फर्स्ट एडम में ही जो लोग रहते हैं उनके लिए जगह ही मंदिर है। आप कितना भी उनको समझाने की कोशिश करो, आप कितना भी उनको ये संदेश दो उनके कान में, कोई फायदा नहीं है। वो लोग आखिरी में बोलेंगे हम जगह ही मंदिर है, हम उस ज, उस जगह में जाने वाले विश्वासी है बस।
எ- எ- எப்ப வரையும் முதலாம் ஆதாமின் மூலமாக முதலாம் ஆதாமின் சாயலில் இருக்கிறார்களோ அவங்களுக்கு இடம்தான் சபையாகவும் அந்த சபைக்கு தான் நாங்க போவோன்றதையும் அவங்க அறிவாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அவங்க மண்டக்குள்ள போகாது.
Mm, they never feel that I am the temple of God.
ஒரு நாளும் அவர்கள் தங்களை சபையாக அவர்கள் உணர முடியாது.
Mm, because
ஏனென்றால்
The very presence of God that that जब आप उस वेरी प्रेजेंस ऑफ गॉड को आपके सोल, स्पिरिट एंड बॉडी में जब फील करोगे, तभी आप आपको मंदिर करके फील कर पाओगे।
நீங்க தேவனுடைய பிரசன்னத்தை மிகவும் அதிகமாக உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே நீங்கள் உணரும் பொழுதுதான் நீங்கள் ம- ஆலயம் என்பதை நீங்கள் உணர முடியும்.
ये लोग उस प्रेजेंस को फील ही नहीं कर पाएंगे ना।
நீ முதலாம் ஆதாமில இருக்கிறவங்க வந்து அத ஃபீலே பண்ண முடியாது.
Only they when they enter into the church, वहां पे उनको है ना सब लोग मिलके कुछ है ना ये करने के बाद ही they can feel the presence of God.
மு- முதல் முதலாம் ஆதாம்ல இருக்கிறவங்க சர்ச்சுக்கு போகும் பொழுது அவங்களுக்கு அவங்கெல்லாம் கூடி வரும் பொழுது ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஆஹ், உற்சாகம் வரும், அவ்வளவுதான்.
वो भी हाँ। सो वहां पे वो लोग इसीलिए उनको अपने आप को कभी मंदिर करके आप कितना भी समझा लो, आप कितना भी उनके दिमाग में चढ़ाओ, कोई फायदा नहीं है। वो लोग समझ नहीं पाएंगे, क्योंकि it is not a matter of teaching, it is a matter of feeling, feeling.
இது இது முதலாம் ஆதாமினால ஆதாமுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அவங்க மண்டைக்குள்ள போகாது. அவங்க அதை உண அதை வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா இந்த காரியம் என்பது அது வார்த்தை மட்டும் அல்ல, அது ஒரு உணர்வு சார்ந்தது, உணர்வு பூர்வமானது.
First Adam, Bible कहता है पहला कुरिन्थियों अध्याय पंद्रह की सैंतालीस में कहता है, पहला मनुष्य, प्रथम मनुष्य मिट्टी से आया, मिट्टी के बंदा है।
ஆஹ் நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது முதலாம் ஆதாம் அவன் மண்ணிலிருந்து ஆஹ் உன் மண்ணிலிருந்து உருவானான் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது.
பூமியிலிருந்து सो மண்ணானவன், he is वो बिल्कुल मिट्टी का है।
அவன் வந்து முதலாம் ஆதாம் வந்து மண்ணானவன் என்று போடப்பட்டிருக்கிறது.
वो जो मिट्टी के अगले वचन अगर आप पढ़ के देखेंगे, वहां पे लिखा है, जैसा मिट्टी के है वैसा मिट्टी के लोग भी वैसा ही रहेंगे।
ம். அஹ் அடுத்த வசனத்துல போட்டிருக்கிற மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
अगर मिट्टी की बोरी को रख के मैं कितना भी प्रेजेंस ऑफ गॉड फील करो, प्रेजेंस ऑफ गॉड फील करो, कोई फायदा नहीं है, वो तो मिट्टी का बोरी है, मन्नु मुट्टा।
மண் ம- மண்ணு மூட்டைய வச்சு நீங்க வ- தேவ பிரசன்னத்தை உணரு உணரு அப்படின்னு சொன்னா அந்த மண்ணு மூட்டைக்கு தெரியாது.
आज बहुत सारे चर्च में फिर मिट्टी का बोरी ही पड़ा है।
ரொம்ப நிறைய அநேக சபைகளிலே மண்ணு மூட்டை தான் நிறைஞ்சிருக்கு.
कितने लोगों को बातें समझ आ रहा है?
எ-
मिट्टी का बोरी कौन है? मिट्टी का बोरी है जो अभी तक सेकंड एडम के अंदर आके I am the temple of God, God lives in me, I am the one, ये फील कभी एक्टिवेट ही नहीं हो रहा है आपके अंदर।
நான்
I am telling you, you are just a मिट्टी का बोरी है।
நான் நான் சொல்ற அந்த மண்ணு மூட்டை என்ன நினைச்சுக்கிட்டீங்க? மண்ணு மூட்டைனா முதலாம் ஆதாமுக்குள் இருக்கிறவர்களை தான் நான் சொல்லுகிறேன். இரண்டாம் ஆதாமுக்குள் வ- கிறிஸ்துவுக்குள் வந்தவர்கள் தான் தன்னை ஆலயமாகவும் தன்னை தேவனுடைய ஆலயமாகவும் உணர முடியும்.
They feel their body, उनका एक एक सेल में एक फील रहेगा that I am this body is the temple of the Holy Spirit.
அவர்களுடைய ஒவ்வொரு அணுக்களிலும் நான் வா அவர் வாழ்கிறார் என்கிற நான் என் சரீரம் தேவனுடைய ஆலயம், என்னுடைய எல்லா அணுக்களும் அது தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்ற உணர்வு அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்.
சரீரம் தேவனுடைய ஆலயம். हम्म। उन लोगों के लिए आप जाके उनको प्रचार करो, ये बिल्डिंग ही चर्च है के प्रचार करो, वो लोगों का दिमाग एक्सेप्ट ही नहीं करेगा। वो बोलेंगे नहीं, I am the temple of God because I am the one holding that very presence of God in this body, in my soul and in my spirit.
நீங்க அவங்களுக்கு போய் பிரசங்கம் பண்ணுங்க, இந்த சர்ச்சு ச கட்டிடம் தான் சபைன்னு. ஆனா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்ல, என்னுடைய இந்த சரீரத்தில் நான் வந்து தேவனுடைய ஆலயத்தை நான் உணர்கிறேன் தான், நான் தான் தேவனுடைய ஆலயம் என்பதை அவங்க உணர்வாங்க.
मिट्टी की लोगों को कितना भी समझाओ, मिट्टी की बोरी को चर्च में बैठा के आप ये संदेश दिए दे दो जो मैं आज सुबह दे रहा हूं ना, ये दो, वो लोग सुन के जैसे आए वैसे ही जाएंगे। उनको आप कितना भी समझाओ कोई फायदा नहीं पड़ता है।
நீங்க மண்ணு மூட்டைய வச்சு நீங்க எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும், எவ்வளவுதான் நீ ஆலயம்னு எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்களுக்கு வ- போ- உள்ள போகவே போகாது. எப்படி வந்தாங்களோ அப்படியே போவாங்க.
सो दोनों दोनों जीवित हो गया या अभी तक जीवित नहीं हुए, कैसा पता चलेगा?
ரெண்டு, ஒன்று உயிர் பெற்று விட்டது ஆத்துமாவிலே, இன்னொரு இருதயம் உயிர் பெறவில்லை. எப்படி கண்டுபிடிப்பீங்க?
एक हृदय फर्स्ट एडम में ही है अभी भी, एक दूसरे आदम में आ गया, कैसा पता चलेगा?
ஒரு இருதயம் முதலாம் ஆதாமுக்குள் இருக்கிறது, இன்னொரு இருதயம் இரண்டாம் ஆதாமுக்குள் உயிர் பெற்று விட்டது. எப்படி தெரியும் கண்டுபிடிப்பீங்க?
दोनों की फील, एक फील करेगा I am the temple of God, मैं ही हूं, मुझे मेरे अलावा और कहीं टेम्पल है ही नहीं है, परमेश्वर और कहीं वास नहीं करता है।
உயிர் பெற்ற ஆத்துமாவில் விழிப்புணர்வு அடைந்த இருதயமானது நான் தான் அவருடைய ஆலயம், என்ன என்ன தவிர அவர் வேற எங்கேயும் வாசமா இருக்க மாட்டார் என்பதை அதிகமாக உணர்வார்கள்.
I am carrying the presence of God all the time.
நான் எல்லா நேரங்களிலும் தேவனுடைய பிரசன்னத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் கொண்டிரு கொண்டிருக்கிறேன்.
Only these people के are they are coming into the second Adam. This feel.
இந்த உணர்வில் இருக்கிறவங்க தான் இரண்டாம் ஆதாமுக்குள்ளாக வருவார்கள்.
आज मैं जो संदेश दे रहा हूं ना, ये कोई नया संदेश नहीं है। आज ही आप पहली बार नहीं सुन रहे हैं, ये बहुत बार सुने हैं आप लोग।
இந்த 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 நான் சொல்ற இந்த சுவிசேஷம், இந்த காரியம் ஏதோ இன்னைக்குதான் சொல்றேன்லாம் கிடையாது. அவ நீங்க ஏற்கனவே இத கேட்டிருக்கீங்க.
हम्म, तुम ही मंदिर है, तुम ही मंदिर है, तुम ही मंदिर है।
நீயே தேவனுடைய ஆலயம், நீயே தேவனுடைய ஆலயம் நிறைய தடவை கேட்டிருக்கீங்க.
फिर भी वो आपको कोई फायदा नहीं पड़ा।
ஆனா உங்களுக்கு எதுவுமே பிரயோஜனப்படல.
क्यों?
ஏன்?
क्यों?
ஏன்?
अब तक आपका फीलिंग के अंदर ये चीज एक्टिवेट नहीं हो रहा है। जब तक फील में ये चीज एक्टिवेट नहीं हो रहा है, आप फर्स्ट एडम में ही है।
நீங்க உங்க இப்ப வரையும் உங்க உணர்வுல அந்த அந்த ஆக்டிவேஷன், அந்த செயல்பாடு ஆரம்பிக்காததுனால அது உங்களுக்கு தெரியவே இல்ல.
आपको हाँ मंदिर हूं मैं ही मंदिर हूं, मैं ही मंदिर हूं, ये एक ज्ञान बन गया बस।
நீங்க வந்து நான் ஆலயம், ஆமா, இது ஒரு அறிவு அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, இன்ஃபர்மேஷன்.
हाँ हाँ हाँ, वो एक इंफॉर्मेशन मिल गया आपको।
உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு, அவ்வளோ, அதோட நின்றுச்சு.
For the first Adam, I am the church is just information. For the second Adam, it is an lifestyle, it is an experience, it's a feel.
முதலாம் ஆதாமுக்குள் இருக்கிறவர்களுக்கு நான் நானே தேவனுடைய ஆலயம் என்பது ஒரு ஒரு அறிவு, ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஒரு தகவல்.
நான் ஆலயம். அறிவு.
ஆனால் இரண்டாம் ஆதாமாகி இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்த ஆத்துமாவில் உயிர் பெற்றவர்களுக்கோ நான் தேவனுடைய ஆலயம் என்பது அது உணர்வாக இருக்கும், அது அவருடைய வாழ்க்கை பழக்கமாக இருக்கும், அது அவர்கள் வாழ்க்கையாக இருக்கும்.
Wherever this community, जो लोगों की फील में एक्टिवेट हो गया ना, वो कम्युनिटी जहां पे इकट्ठा हो रहा ना, that is the real church.
எங்கெல்லாம் இரண்டாம் ஆதாமுக்குள் இருக்கிறதான ஜனங்கள் கூடுகிறார்களோ அவங்கதான் வந்து அங்க அவர்களுடைய எந்த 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 இருதயத்திலே உணர்வு, அப்படிப்பட்ட உணர்விலே விழிப்புணர்வு அடைந்திருக்கிறார்களோ அந்த கூடுகையிலே தான் சபை கூடுகிறது என்று அர்த்தம்.
The feel activate that is the real church.
அதுதான் உண்மையான சபை.
Otherwise सिर्फ आ, मिट्टी की बोरी इकट्ठा हो रहा है,
இல்ல, அது அது இல்லைன்னா மண்ணு மூட்டை தான், மண்ணு மூட்டை கூடுது அப்படின்னு நம்ம நீங்க நினைக்கணும்.
வெறும் கூடுது. कितने लोगों को बातें समझ आ रहा है?
எத்தனை பேருக்கு தெளிவாகிறது, புரிய முடிகிறது?
God wants to activate your heart this morning.
ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களுடைய இருதயத்தையும் உணர்வையும் ஆக்டிவேட் பண்ணுகிறதை விரும்புகிறார், வாஞ்சிக்கிறார்.
The Holy Spirit
பரிசுத்த ஆவியானவர்
wants to give you this understanding and revelation in your spirit, in your heart and your mind that you are the temple of the Holy Spirit.
இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நீங்களே தேவனுடைய ஆலயம் என்கிற புரிந்து கொள்ளுதலையும் உணர்வையும் தருவாராக.
जो लोग ऐसे लोग जहां इकट्ठा होते हैं वहां पे
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் கூடும் பொழுது அங்கே
अरोमा लाइफ,
ஜீவ வாசனை அங்கு உண்டாகும்.
वहां पे लाइफ की खुशबू वहां पे मिलेगी।
அங்கே வந்து நீங்க ஜீவ வாசனையை நீங்கள் நுகர முடியும்.
मिट्टी की लोग इकट्ठा होते हैं ना, इसीलिए लड़ाई झगड़ा वहां पे, वो देखो वो मेरे से भी आगे बढ़ रही है। चर्च में आके भी लोग इकट्ठा होने के बाद बाहर जाते समय झगड़ा करके जाते हैं, दुख में जाते हैं, संकट में जाते हैं, पास्टर के साथ उनका दुख हो जाता है, विश्वासी एक दूसरे से झगड़ा हो जाता है। वहां पीस है ही नहीं है जहां इकट्ठा होते हैं, क्योंकि वहां पे मिट्टी का बोरी इकट्ठा होता है।
மண்ணு மூட்டெல்லாம் சேர்ற கூட்டத்துல அதனாலதான் புறங்கூறுதல் இருக்கிறது, கோபம் இருக்கிறது, சண்டை இருக்குது, பாஸ்டரோட சண்டை போட்டுறாங்க, வாக்குவாதங்கள் இருக்கிறது. அங்க வந்து அண்டச புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் போகிறது, பிரிக பிரிவினை வருகிறது.
Understand?
அந்த இதெல்லாம் ஏன் காரணம்னா அங்க மண்ணு மூட்டை தான் இருக்கு.
If the real church comes together, there you feel the aroma life.
உண்மையான சபை இரண்டாம் ஆதாமுக்குள் உயிர் பெற்று எழுபு விழிப்புணர்வு அடைந்த சபை கூடி வரும் பொழுது அங்கு நீங்கள் மரண வாசனை அல்ல, ஜீவ வாசனையை நீங்கள் நுகர முடியும்.
Amen.
Amen.
And God wants this aroma life everywhere.
எங்கேயும் எல்லா இடத்திலும் இந்த ஜீவ வாசனையை தான் தேவன் விரும்புகிறார்.
So God bless you all.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Have a nice day.
Have a nice day. God bless you.